ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிடாம்பி ஆச்சான்ற ஒரு ஆச்சாரியரோட வைபவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர் ராமானுஜரோட சிஷ்யர்களில் ஒருத்தர், பெரிய திருமலை நம்பியோட உறவினர். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் சித்திரை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தார். பெரிய திருமலை நம்பி தான் இவர்கிட்ட சேர்த்தார். அவர் பிறந்தபோது அவருக்கு பேர் பிரணதார்த்தி ஹரன்னு பேர் வச்சாங்க. இது தேவப்பெருமாளோட பேர். அவர் மீனிங் என்னென்னா, அடியவர்களுடைய துக்கத்தை போக்கக்கூடியவன்னு பேர். ராமானுஜர் பல காலம் ஸ்ரீரங்கத்தில் இருந்து நித்திய கிரந்தம், சம்பிரதாய சம்ரக்ஷணம் எல்லாத்தையும் போதித்து வந்தார். இவர் மேலே பொறாமை கொண்ட ஆளுங்க சில பேர் இவரை கொல்றதுக்கு யோசனை பண்ணாங்க. ராமானுஜர் அப்போல்லாம் 7 வீட்டுக்கு போயிட்டு அங்கே பிக்ஷை எடுத்து அதில் வர்ற உணவை தான் சாப்பிட்டுட்டு வந்தார். இதை பார்த்து யோசனை வந்து இந்த கோயில் நிர்வாகி ஒருத்தர் அவரோட ஒய்ஃப்கிட்ட அவருக்கு பிக்ஷை இடுற அன்னத்தில் விஷத்தை கலந்து கொடுக்க சொன்னார். அவங்க ஒய்ஃப் எவ்வளோ மறுத்து பார்த்தும் புருஷன் பேச்சை கேட்க முடியல. புருஷனோட வற்புறுத்தல் பேரில் அந்த அம்மாவும் அவருக்கு பிக்ஷை இடும்போது அழுதுட்டு காலில் விழுந்தாங்க. இதை பார்த்த ராமானுஜர் ஏதோ வித்தியாசமாக இருக்கே, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அவர் போட்ட அன்னத்தை புசிக்காமல் அப்படியே ஆத்தங்கரைக்கு போயிட்டு தண்ணியில் விசிறி அடிச்சிட்டார். இவ்வளோ பேர் பொறாமைக்கு காரணமாக இருந்துட்டோமேன்னு அவர் முடிவு பண்ணி இனிமேல் பிக்ஷையே வேண்டான்னு சொல்லி உபவாசம் இருக்க ஆரம்பிச்சிட்டார். இது எப்படியோ அவரோட குருவான திருக்கோஷ்டி நம்பிக்கை தெரிஞ்சு போய் அவர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கே கிளம்பி வந்துட்டார். அவர் வந்தபோது பட்ட பகலில் ரொம்ப சுடுற மணலில் ஆத்தங்கரையில் வந்துட்டு இருக்கார். அங்கே வந்து நின்னார். ராமானுஜர் அவர் வரதை பார்த்து ஓடி போய் அவர் காலில் வந்துட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணார். அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தின்படி அவர் சொல்கிற வரைக்கும் எழுந்துக்கூடாது. அதே மாதிரி படுத்துட்டு அவர் சேவிச்சுட்டே இருந்தார் சாஷ்டாங்கமாக. அப்போ அருகில் இருந்த நம்ம கிடாம்பி ஆச்சான் அவரோட குருக்கிட்ட போய் இப்படி நெருப்பில் மலரை போட்ட மாதிரி துடிக்கிற வெயிலில் கொதிக்கிற வெயிலில் இவர் கிடக்கிறாரு, இவரை இது பண்ணி எழுந்துருன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசை வராமல் போச்சுன்னு இவரை உடனே படுத்து தன்னோட உடம்பு மேலே ராமானுஜர் உடம்பை போட்டுட்டார். அப்போ திருக்கோஷ்டியூர் நம்பி, இந்த மாதிரி ஒரு சீடருக்காக தான் நான் காத்திருந்தேன், இவர் இனிமேல் பிஷைக்கு போகக்கூடாது, இவருக்கு சமைச்சு போட்டு அவரை பராமரித்து பாதுகாக்கிறது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி கிடாம்பி ஆச்சான்ட்டு உத்தரவிட்டார். அன்னிலேருந்து ராமானுஜருக்கு தளிகை பண்ணி சாப்பாடு போட்டு அவரை பத்திரமா பார்த்துக்கிறது கிடாம்பி ஆச்சானோட வேலையாக இருந்தது. ஒரு முறை கிடாம்பி ஆச்சான் திருமாலிருஞ்சோலை அழகரை சேவிக்க சென்றபோது அவரை அழகர் ஏதாவது மங்களாசாசனம் செய்ய சொல்ல அவர் ஆளவந்தாரின் அகதிம் சரணாகதம் என்ற ஸ்லோகத்தை சேவிச்சார். அப்போ அழகர், ஆச்சான் உனக்கு தான் எம்பெருமானார் புகழாக இருக்கும்போது அகதி என்று சொல்லிக்கொள்ளலாமோ என்று கடிந்தாராம். திருவிருத்தம் 99 ஒரு குறிப்பிற்கு. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். ஆச்சான் கலந்தாழ்ந்து வர ரொம்ப காலந்தாழ்ந்து வர எம்பெருமானார் காரணம் கேட்டார். அப்போ ஆச்சான் ஆழ்வாரின் காலக்ஷேபம் அனுபவித்து வந்ததாக கூறினார். அதாவது கூரத்தாழ்வாரோட காலக்ஷேபத்தை அனுபவித்து வந்ததாக கூறினார். அப்போ வந்து எம்பெருமானார் அங்கே என்ன நடந்தது என்று வினவினார். அப்போ ஆச்சான் வந்து ஆழ்வாரின் அதாவது நம்மாழ்வாரின் பாசுரத்தை பாடினார். பிறந்த வாரம் என்றார். கண்ணீர் பெருக அதுக்கு மேலே ஒன்றும் வராமல் பேச்சின்றி அப்படியே இருந்துட்டார். கொஞ்ச நேரம் கழித்து ஆழ்வாரின் பாவம் நமக்கு வராது என்று இதற்கு மேலே ஒன்றும் விளக்கம் சொல்ல முடியாதுன்னு காலட்சேபத்தை அப்படியே பாதியிலே நிறுத்திட்டார் அப்படின்னு சொல்லி கிடாம்பி ஆச்சான் எம்பெருமானார்கிட்ட சொன்னார். எம்பெருமானாரும் ஆழ்வாரின் பெருமாள் பக்தியை விட ஆழ்வான் ஆழ்வாரிடம் கொண்ட பக்தி அதிகம் ஆழமானது, அவருக்கு ஆழ்வார் திருவாக்கில் இருக்கும் ஈடுபாடு அளவற்றது என்று சொன்னார். திருவாய்மொழி 482 இதில் ஒரு குறிப்பு காணப்படுறது. எம்பெருமானார் மடத்தில் ததியாராதனை நடந்தபோது ஒரு நாள் நடந்த விஷயம். உணவு அருந்தும் போது ஒவ்வொருவருக்கும் நீர் அருந்த தனி பாத்திரம் வைக்காமல் ஒரு பானையில் ஒரு ஓட்டை வழியே நீர் வேண்டுவோருக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்த ஆச்சான் ஒருவர் நீர் வேண்ட அவரிடம் எட்டி நின்று ஒரு காலை சாய்த்து கொண்டு பக்கவாட்டில் நின்று நீர் ஊற்ற எம்பெருமானார் அருகில் சென்று ஆச்சான் முதுகில் தட்டி, ஆச்சான் நேராக நின்று சாதியும் என்று கடிந்து கொண்டார். நீர் சாதிக்கும் போது நேராக நின்று ஊன்றினால் சரியாக வேண்டியவர் வாயில் விழுமே என்பதை சுவாமி இப்படி சொன்னார். பணிமானம் பிழையாமை அடியேனை பணிகொண்ட என்பது இங்கு ஆழ்வார் திருவாக்கு. எம்பெருமானே, தவறுகள் நிகழாமல் அடியேன் கைங்கரியம் செய்ய என்னை தடுத்து திருத்தினாய் என்று ஆழ்வார் திருவுள்ளம். இதை விளக்க வியாக்கியாதா ஆச்சான் என்றும் மற்றும் எம்பெருமானார் தொடர்பான இந்த ஐதீகத்தை காட்டுகிறார். திருவாய்மொழி 675 இதில் ஒரு நாள் ஆச்சானும் முதலியாண்டானும் ஒரு கால் திருக்குடந்தை சேவிக்க கிளம்பி வழியில் அப்பக்குடத்தான் சந்நிதியை கண்டு பெரு வியப்பும் மகிழ்ச்சியும் மீதுர பெற்று மயங்கினார் என்று என்கிறார் வியாக்கியாதா.
திருவாய்மொழி 10.6.1. கிடாம்பி ஆச்சான் பட்டரிடம் பெரும் ஈடுபாடும் பணிவும் கொண்டிருந்தார். ஒரு அடியார் ஆச்சானிடம், நீர் ஏன், அதாவது பராசர பட்டரிடம், அவரது சிஷ்யர்களை விட பக்தியோடு இருக்கிறீர் என்று கேட்க, ஆச்சான் ஒரு நாள் எம்பெருமானார் சந்நிதியில் இருந்தபோது பட்டர் வந்து இருந்தார். அப்போது அவரை எம்பெருமானார் பெரிய பெருமாளிடம் கொண்டு போய் நிறுத்தி ஒரு ஸ்லோகம் விண்ணப்பித்து அர்த்தம் கூற நியமித்தார். பட்டர் கூறி முடித்ததும் அவரை கையை பிடித்து வெளியே அழைத்து வந்து எல்லாரிடமும், நீங்கள் என்னிடம் உள்ளது போல் இவரிடமும் நீங்கள் யாவரும் இருக்க வேண்டும் என்றார். ஆகவே எம்பெருமானார் நியமனப்படியே பட்டரிடம் பெருமதிப்பு கொண்டுள்ளோம் என்றார்.
கிடாம்பி ஆச்சானுடைய தனியன் ராமானுஜ பதாம்போஜ யுகலி எஸ்ய தீமதः பிராப்யம் ச பிராபகம் வந்தே பிரணதார்த்திஹரம் குரும்.